குழு நண்பர்கள் வணக்கம். இப்படி தாங்க வைக்கோல்லேருந்து நெல்லை பிரிக்கிறோம். முதல்ல இந்த மாதிரி கட்டை உதறி டிராக்டர், அந்த காலத்தில் யானை கட்டி மாறு கட்டிச்சு தாம்பு ஓட்டுனாங்களா, இப்போ டிராக்டர் வச்சு தாம்பு ஓட்டுறோம். முதல்ல ஒரு 10 சுற்று மேலே ஓடி முடித்ததும் அடுத்தது என்ன செய்வாங்க, இந்த நெல்லெல்லாம் எடுத்து இந்த மாதிரி சுத்தமாக உதறி விட்ருவாங்க. உதறினது என்ன ஆகும், நெல்லெல்லாம் கீழே போயிடும். மேலே வந்து வெறும் வைக்கோல் தான் இருக்கும், வெறும் வைக்கோல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 10 சுற்று. இது என்ன பழைய காலத்து நெல், சும்மா லேசாக தட்டுனாலே அப்படியே பொல பொலன்னு கொட்டிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நெல்லே இருக்காது. ஒரு அதாவது இந்த நெல்லிக்காயெல்லாம் பழுத்துச்சுன்னா கொட்டிடும் இல்லைங்களா, இலந்த பழம் நெல்லிக்காய் இதெல்லாம் பழுத்துச்சுன்னா கொட்டிடும். நெல் மட்டும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தமாரி கொட்டுறதா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கற்பனையில் நினச்சி பாருங்களேன், நெல்லும் பழுத்துச்சுன்னா வயப்புறா கொட்டி போடுன்னு இருந்ததுன்னா வச்சுங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் ஒருத்தருக்குமே திங்கிறதுக்கு சோற முடியாது, அதில் காயாகவே வெட்டணும் இல்லையா. ஆனால் நம்ம செஞ்ச புண்ணியம், நெல் எவ்வளோ சொடிஞ்சாலும் எல்லா நெல்மணிகளுமே பழுத்தாலும் நெல் மட்டும் கீழே விழாது. சரி, அப்போனா கடிச்சிக்கிட்டு இருக்குமா? அதுவும் இல்லைங்க. எடுத்து லேசாக தட்டுனாலே போதும், நெல் கொட்டிடும். மாடு கட்டி ஓட்டினாலே போதும். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், நெல்லே இல்லை பாருங்கள். சரிங்களா? 1 2 பதர், அதான் கடிச்சிக்கிட்டு இருக்கிற பதர் மட்டும்தான் அதில் இருக்கும். இதை பாருங்கள். இதனால் என்ன ஆகும், அப்படி ஏறி இறங்கின உடனே அப்படி தொட்டால் விழுந்துடும். அப்படி எடுத்து கையால் தட்டுனாலே அந்த நெல் கொட்டிடும். அந்த மாதிரி இதை மாதிரி டிராக்டர் வச்சு தாம்பு ஓட்டும்போது என்ன ஆகும், சேதமில்லாத நெல்மணிகள், சேதமில்லாத நெல்மணிகள் நம்மளுக்கு கிடச்சிடும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்தை சொல்லணும். உணவோட மிக முக்கிய நோக்கம் என்னங்க? உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் உணவு உண்ணுது, சரிங்களா? பாலூட்டிகள் எல்லாம் பால் வழியாக பாலை கொடுத்து உணவு தேவையை நிறைவு செய்து, அதாவது அது வந்து உடலை வளர்க்குது இல்லையா, உடலுக்கு வேண்டிய சத்துக்களை எல்லாம் கொண்டு வருது, உடலை இயங்க வைக்கிது, உடலை வளர்க்குது, நோய் எதிர்ப்பாற்றலை கொண்டு வருது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையானதாக உணவு இருக்குது. பால் முடிஞ்ச அந்த காலத்திலேருந்து பறவைகள் என்ன செய்யுது, பாலூட்டிகள் மற்ற தாவரங்கள்லேருந்தோ உணவு எடுத்துக்க ஆரம்பிக்குது. நம்ம வந்து தானியங்கள்லேருந்து எடுக்கிறோம், தேவைப்பட்ட அசைவமும் சாப்பிட்றோம். சரிங்களா? சரி, இந்த உணவோட நோக்கம் என்னதாங்க? உணவோட நோக்கம், ஒரு உணவு கெட்டு போச்சுன்னா உணவோட நோக்கமே செயல்படாது இல்லையா? கெட்டுப்போன உணவுலேருந்து உடம்பு சத்தை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, உணவோட நோக்கம் உடம்புக்கு சத்துக்களை கொண்டு வரதா, ஆரோக்கியத்தை கொடுக்கறதா, அல்லது அதான் நோய் எதிர்ப்பாற்றல். ஆரோக்கியம் இருந்தால் தான் நோய் எதிர்ப்பாற்றல் இல்லைங்களா? நோய் அதிகரிக்கின்ற உயிராற்றல் தான் நோய் எதிர்ப்பாற்றலாக மாறுது. உயிராற்றல் குறைய குறைய நோய்கள் வந்து தாக்கிடும் நம்மளை. ஆனால் நோய் எதிர்ப்பாற்றல் ஒன்று இருக்கிறதா நம்ம சொல்லிக்கிறோம். சரியா? சரி, அப்படியே வச்சுக்கலாம். இப்போ உணவோட நோக்கம் சத்துக்களை, உடலுக்கு தேவையான சத்துக்களை கொண்டு வருவதா, ஆரோக்கியத்தை கொண்டு வருவதா, செரித்தலுக்கு துணை நிற்பதா?
அப்படின்னு ஒரு 3 கேள்வி வைக்கிறோம்னுங்களேன். இதில் மிக முக்கியமானது, மிக சரியான விடை என்னன்னு கேட்டால், செரித்தலுக்கு துணை நிற்கணும். முதல்ல செரித்தலுக்கு செரிக்க முடியாத உணவிலிருந்து உடல் ஆற்றலை எடுக்க முடியாது. செரிக்க முடியாத உணவிலிருந்து சத்துக்களை உடல் எடுக்க முடியாது. செரிக்காத பொழுது உடல் சத்துக்களை எடுக்க முடியாது. ஆக செரித்தலுக்கு துணை நிற்கின்ற குற்றமில்லாத உணவிலிருந்து தான் உடல் சத்துக்களை எடுக்கும். சரி, இந்த செரித்தல் என்பது எதை சார்ந்தது? உடம்புக்குள்ள பசிங்கிற ஒன்று வயிற்றிலிருந்து எழும்புகின்ற வெப்பத்தை சார்ந்தது. இந்த வெப்பத்துக்கு சுலபமாக துணை நின்று செரித்தல் அல்லது எரித்தலுக்கு, அந்த செரித்தலை எரித்தல்னு சொல்கிறோம். சரியா? ஆக்சிடரேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதற்கு துணை நிற்கின்ற ஒன்றாக உணவு இருக்கணும். அப்படி காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த அடிப்படையில் தயாரிக்கப்படுகின்ற கொஞ்சம் கூட தூய்மை கெட்டு போகாத ஒரு உணவுப் பொருளாக இந்த உணவுப் பொருள் விளையுது. ஒரு ஒரு அரிசியும் ஒரு சோறுங்க, ஒரு ஒரு நெல்லும் ஒரு சோறு. ஒரு ஒரு நெல்லும் அடுத்த ஆண்டு வரையில் உயிர் சத்து குறையாமல் இருக்கும். ஏன்னா அடுத்த ஆண்டு விதைச்சிங்கன்னா முளைக்கும். அப்படி விளையிற நெல்லை ஒவ்வொரு நெல்லையும் அப்படி தான் செடி உருவாக்குது. நம்ம தான் அதை வண்டியிலையும் அதிலே இதுலேயும் போட்டு அதை அவிய வச்சு அதோட உணவின் தரத்தை கெடுத்து வீணாக்குறோம். அந்த மாதிரி கெட்டு போகாமல் பூச்சி தாக்காத, பூஞ்சால தொற்று தாக்காத முறையில் பயிரிட்டு தூய மழை நீரில், எல்லா வித சத்துக்களும் நிறைந்த தூய மழை நீரில் விளைய வச்சு சேதமில்லாமல் எடுக்கிற ஒரு முறை இது. தொடர்ந்து பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.